காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
ஷூட்டுக்கான ஸ்ட்ரகிள் இருந்தது. ஏன்னா வந்து ஒரு புது தயாரிப்பாளர், ஒரு பட்ஜெட் குறைவான ஒரு பட்ஜெட்டில் 2 தயாரிப்பாளராக வந்தாங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் அதில் ஒரு தயாரிப்பாளர் முதல்ல ஆரம்பத்தில் பின்வாங்கிட்டார். ஸோ அதுக்கப்புறம் இல்லை அவங்க
என்ன ரீசன்னால? உங்களோட கதை தானா அது?
என் கதையெல்லாம் இல்லை, ஊரோட வாழ்வியல், யாரோட கதையும் இல்லை.
<laughs>
கதை ஒரு கற்பனை கதை தான், அதான் புனைவு தான். இப்போ என்னன்னா அந்த ஊரில் வந்து ஒரு 10 வீடு இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம் 2-3 வீடுங்கெல்லாம் கன்ஃபார்மாக வந்து புறா கூடு வரும்.
manjummel boys வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய அலைன்னு தான் சொல்லணும். இதனால பாதிப்பு இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா?
இல்லை டிசம்பரில் வந்து பண்ணலான்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம்.
ம்.
டிசம்பரில் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம கேஜிஎஃப் டைரக்டரோட சலார் வந்தது.
சலார்.
பட் இது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து அன்எக்ஸ்பெக்டடு ஒரு விஷயம்.
ஆள் கம்மியா இருக்காங்கன்னு சொல்லி கேன்சல் பண்றாங்க. சமீபமா நெறைய படத்துக்கு நடந்துட்டு இருக்கு.
இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்னா கொஞ்சம் முன்னாடி இருந்தே பேசணும்.
ம்.
ஏன்னா இது இன்னைக்கு நேற்று உள்ள பிரச்சனை இல்லை.
கதை இல்ல.
இப்போ வரைக்கும் நான் ஃபீல் பண்ணுறது அதுதான். இது நமக்கு வந்து இந்த காத்திருப்பு காலம் இருக்குது இல்லையா?
ம்.
சினிமாவுக்கு வந்து மற்ற எந்த விளையாட்டு மாதிரி இப்போ நீங்கள் ஒரு கிரிக்கெட்டு இதுக்கு எல்லாமே அதுக்கு வந்து உங்களுக்கு லைஃப் வாழ்வியல் அனுபவம் தேவைப்படாது.
ம்.
சினிமாவுக்கு அப்படி இல்லை.
புறா கூண்ட வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு புறாக்கு வந்து உடம்பு சரியில்லையா, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால அந்த புறா டக்குன்னு எடுத்து அவங்க அம்மாட்ட குடுத்து இத கறிக்கு போட்டுரு அப்படின்னு சொல்றாரு. 2 புறா கிட்ட குடுக்குறாரு.
இப்போ இது வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு பந்தயத்துக்கான இப்போ புறா வளர்க்குற ஒரு சிலர் இருக்கிறாங்க, அதை வந்து அன்புக்கு அது ஒரு ரிலாக்ஸேஷனாக வளர்க்குறாங்க. அவங்கெல்லாம் அதை பண்ண மாட்டாங்க, அவங்க பண்ண மாட்டாங்க.
ஓகே.
இவங்களோடது என்னன்னா அந்த ப்ரீடு, அந்த புறா நல்லா இல்லைன்னா அவங்களே
எஸ் பிளஸ் மக்களுக்கு வணக்கம். பைரி படத்தினுடைய இயக்குனர் ஜான் கிளாடி அவர்களோட ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் முதல்ல வாழ்த்துக்கள் சார். படம் சிறப்பாக போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
என்னன்னா ஒரு புது முகங்கள் வச்சு ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது கரெக்டான தேட்டரில் வந்து அதை மக்கள் வரவேற்கிறாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் இப்போ கடினமான விஷயம்தான். ஸோ கொஞ்சம் நல்ல ரிசப்ஷன் இருக்குது, நல்லா வந்திருக்கு, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக மகிழ்ச்சி.
இப்போ பல வருஷமாக நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து இருப்போம். முதல் படம் ரிலீஸ் ஆகிறதுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முதல் படம் ரிலீஸுங்கும்போது அது எல்லாருக்குமே, இயக்குனரோ நடிகரோ எல்லாருக்குமே அந்த ஒரு முதல் படம், அதுவும் வந்து ஒரு அந்த ஒரு கோட்டை தொடருதுங்கிறது அது ஒரு பெரிய போராட்டம், ஒரு பெரிய லென்த்தியான ஒரு பீரியட் தான்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அந்த இது மாறுபடும், வேரியேஷன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு 16வது வருஷத்தில் படம் தேட்டருக்கு வருது.
ம்.
சினிமாக்குன்னு வந்து ஒரு 16வது வருஷத்தில் தேட்டருக்கு வருது நம்ம படம்.
ம். ம்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த கால அளவு மாறுபடுமே தவிர்த்து ஸ்ட்ரகிள்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
இப்போ ஒன்ஸ் வந்து ஒரு ஹீரோக்கு ஒரு நல்ல ஒரு ரெகக்னேஷன் உள்ள ஒரு ஹீரோக்கு போயிட்டீங்கன்னா அதில் நீங்கள் இது பண்ணிடலாம். இல்லை ஒரு ப்ரொடக்ஷன் போயிருந்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஸோ எல்லாமே புதுமுகங்கள், ப்ரொடக்ஷன் புதுசுங்கும்போது எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா ப்ரொடியூசருக்கு வந்து இண்டஸ்ட்ரி பற்றி தெரியாது. ஸோ அப்போ அந்த ஃபினான்ஷியலி இப்போ நம்ம டீம் எல்லாமே புது முகங்கள்.
ம். ம்.
ஸோ இப்போ நம்ம ஒரு இவ்வளோ நாள் 40 நாளில் ஷூட் பண்ணிடலாம், இல்லை 60 நாளில் ஷூட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருப்போம்.
ம்.
ஸோ அது களம் வேறையாக இருக்கும்.
ம்.
ஸோ இப்படியான சிக்கல்கள் அதை தாண்டி வந்து நம்ம ஒன்று முடித்து அதை எடுத்துகிட்டு வரும்போது அதை தியேட்டருக்கு கொண்டு சேர்க்கிறது. ஆனால் எங்களுக்கு அதில் ஒரு பெரிய ப்ளஸ் வந்து படத்தை பார்த்த Sakthi film factory Sakthivelan sir அவருக்கு படம் ரொம்ப பிடிச்சிச்சுது.
ம்.
ஸோ பிடிச்சதுன்னா நாங்கள் அந்த இதில் நாங்கள் எந்த இதுவுமே படலை, எந்த கஷ்டமும் இல்லாமல் வந்து எங்களுக்கு வந்து ஷூட்டுக்கான ஸ்ட்ரகிள் இருந்தது.
ம்.
ஸோ படம் வெளியே பரவாயில்ல எல்லாருக்கும் தெரியுற மாதிரி 6 வருஷம் ஸ்ட்ரகிள்.
ம்.
ஏன்னா வந்து ஒரு புது தயாரிப்பாளர் ஒரு பட்ஜெட் குறைவான ஒரு பட்ஜெட்டில் 2 தயாரிப்பாளராக வந்தாங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் அதில் ஒரு தயாரிப்பாளர் முதல்ல ஆரம்பத்தில் பின்வாங்கிட்டார்.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம்
என்ன ரீசன்னால
இல்லை அவங்க ஒரு ஃபண்டு சோர்ஸ் எதிர்பார்த்து வந்தாங்க, அவங்களுக்கு அந்த ஃபண்டு சோர்ஸ் அமையலை, அதனால அவங்க பின்வாங்குற ஒரு காரணம் வந்தது.
ஓகே.
ஸோ அப்புறம் சார் மட்டுமே பண்ணனால படம் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபண்டு இருக்கும்போது கொடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ அப்படியே போயிட்டு இருந்தது அது. அப்புறம் இடையில கொரோனா.
ம்.
இது இது பெரும்பாலுமான முதலீடு பட இயக்குநர்கள் நீங்கள் எல்லாரோட கதையை கேட்டிங்கன்னா பெரிய ஒரு இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கும் இருந்தது, ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது.
ம்.
ஸோ இன்றைக்கி ஆடியன்ஸ் தான் அந்த திரையரங்கில் வந்து சேர்ந்துருக்குங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
ம். சார், இப்போ பெரும்பாலான இயக்குனர்கள் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாங்க, எடுக்கிறது ஈஸி, ரிலீஸ் பண்றது கஷ்டம் அப்படிம்பாங்க. அது வந்து உண்மைதானா?
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி வந்து படம் வந்து 50 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கூட எடுத்து இல்லை ஓகே ஒன்றும் இல்லைன்னா இன்றைக்கி வந்து 25 லட்ச ரூபா கூட பட்ஜெட்டில் கூட எடுத்துட முடியும், சரிங்களா?
ம். ம். ம்.
ஆனால் வந்து அது எதை சந்தைப்படுத்துகிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக வந்து அது ஒரு பெரிய சவாலான ஒரு, ஏன்னா வந்து திரையரங்குகள் ஒரு குறைவான திரையரங்குகள் கிடைக்கும், இல்லை சரியான திரையரங்குகள் கிடைக்காது.
ம். ம். ம்.
அதை தாண்டி இன்றைக்கி இந்த திரையரங்குகளை இந்த புதிய முகங்களை புதிய முற்றிலும் புதியவர்களுக்கு திரையரங்குகளை மக்களோட கொடுக்குற வரவேற்பு இருக்குது இல்லை.
ம். ம். ம்.
ஸோ
ஆமா.
இதுதான் ஒரு பெரிய சவால். இப்போ ஒரு சின்ன பட்ஜெட்டாக போட்டு ஓடிடி ஒரு 50 லட்ச ரூபா போட்டு எடுக்கிறோம், அதை ஓடிடிக்குன்னே கொடுக்குறோம் அப்படிங்கிறது சேஃப் ஆயிடுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ இப்போ அதுக்கு மேலே வந்தாலும் இப்போ வந்து என்னென்னா நம்ம அதை தேட்டரிக்கல் தான் கொண்டு வந்து அதோட சக்ஸஸ் தான் இப்போ ஓடிடியோட பிஸ்னஸாக அங்கேயே நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணிக்க முடியும்.
ம். ம்.
ஸோ வந்து சிரமம் கொஞ்சமே இல்லை, அது வந்து ரொம்ப பெரிய சிரமமான ஒரு விஷயம் தான்.
கொஞ்சம் சிரமம் தான். ம்.
அது இந்த தொழில் வந்து இன்றைக்கி அது ஒரு மிகுந்த ஒரு இவ்வளோ நமக்கு வந்து இன்றைக்கி வாய்ப்புகள் நிறைய இப்போ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய இருந்தால் கூட ஒரு டைட்டான ஒரு இதில் தான் அது இருக்குது, ரொம்ப நெருக்கடியான ஒரு இதாக தான் இருக்குது.
ம். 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 ஓகே. அது பைரி பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல எப்பவுமே வந்து நம்ம ஒரு படம் ஃபினிஷ் ஆகும்போது இதுக்கான ஒரு சீக்வல் இருக்கு, ஒரு ப்ரீக்வல் இருக்கு அப்படி எண்டிங்கில் தான் நம்ம சொல்லுவாங்க. படம் டைட்டிலே வந்து பாகம் 1 அப்படின்னு போடுறதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தைரியம் வேணும். ஏன்னா இது இன்னொரு பாகம் வரப்போகுது, இங்கே ஒரு கதையை சொல்ல போகிறேன், இன்னொரு கதை இருக்குது அப்படின்னு. அந்த பாகம் 1 போடுறதுக்கான கான்ஃபிடென்ட் எங்கேருந்து வந்துச்சு?
ஸோ என்ன அப்படின்னா இது வந்து முழுக்க இந்த படமே, இந்த கதை, இந்த வாழ்வியல் வந்து இது கதைக்கு முன்னாடி ஒரு வாழ்வியல்.
ம்.
ஸோ அந்த லைஃப்பை வந்து நான் ரொம்ப சைல்ட்ஹுட்லேருந்தே அதை பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
ஸோ இது அந்த படத்தில் சொல்கிற அந்த அருகுலைங்கிற ஊர் தான் என்னோட, நான் பிறந்து வளர்ந்த என்னோட ஊர்.
ம்.
ஸோ அப்போ என்னன்னா, என் கதையெல்லாம் இல்லை, ஊரோட வாழ்வியல், யாரோட கதையும் இல்லை.
உங்களோட கதை தானா அது? <laughs> ம்.
கதை ஒரு கற்பனை கதை தான், அதான் புனைவு தான்.
ம்.
பட் அந்த ஊரோட வாழ்வியல். இப்போ என்னன்னா, அந்த ஊரில் வந்து ஒரு 10 வீடு இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம் 2-3 வீடுங்கள்லாம் கன்ஃபார்மாக வந்து புறா கூடு இருக்கும்.
ம். ஓகே. குறிப்பிட்ட ஏரியால.
ஆமாம், அது நம்ம ஊரில் அந்த ஒரு இடத்துல வந்து அது ஒரு, ஏன்னா அது ஒரு ரூட்டடாக அது வந்து முன்னாடி முன்னாடின்னு ஆட்கள் வந்து இப்போ என்னோட ஒரு மாமாவை கூட சின்ன வயசுல வளர்த்துருக்காங்க.
சரி, சரி. ம். ம்.
ஸோ அதுக்கு முந்தின தலைமுறைகள் இப்படி வந்து ரூட்டடாக அங்கே வந்து வளர்த்தாங்க.
ம்.
ஸோ அதோட தொடர்ச்சி தான் இப்போது இன்னைக்கு இருக்குது. ஸோ அப்போ அந்த லைஃப் வந்து நம்ம அதை பார்த்துருக்கோம், அதோட டெப்த்னஸ் வந்து நமக்கு தெரியும்.
ம்.
ஸோ அப்போ உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இப்போ புறானா ஒரு சாதாரண ஒரு புறா அப்படிங்கிற இதோட அது புறான்னு போயிடும் தெரியாதவங்களுக்கு.
ம். ம்.
இப்போ தெரிஞ்சவங்க, இப்போ நம்ம அதோட இருக்கிறோன்னா, இப்போது நீங்கள் ஒரு கூட்டில் ஒரு 50 புறா இருக்குன்னா 50 புறாக்கும் தனித்தனி பேர் இருக்குது, 50 புறாவுக்குமே தனித்தனி பேர் இருக்குது.
ம்.
ஸோ முழுசாக வெள்ளையாக இருந்தால் தாரான்னு சொல்லுவோம், இப்போ கருப்பாக இருந்தால் ஜாக்குன்னு சொல்லுவோம், இப்போ கருப்புல வந்து கொஞ்சம் வெள்ளை டாட்ஸ்லாம் இருந்தால் ஜாக் லாவர்னு சொல்லுவோம்.
ம்.
இப்படி ஏகப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி பேர்.
ம்.
ஸோ அது மாதிரி இந்த ரேஸ்லேயே நிறைய கைண்ட் ஆஃப் ரேசஸ் இருக்குது.
ம்.
ஸோ அப்புறம் அந்த லைஃப் இருக்குதுல்ல, காலங்காலமாக பறத்துறவங்கள நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
நான் இதை வந்து எனக்கு ஒரு நம்ம ரூட் நாவல் இருக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி இது ஒரு பெரிய இதை ஒரு ஒரு
ம். இப்போ நீங்க பர்சனலா வந்து வளர்த்திருக்கீங்களா?
இல்லை நான் வளர்க்கல.
இல்ல ரிசர்ச் பண்ணி இந்த பார்த்து பார்த்து பழகுனது.
ஆமாம், இதை முழுக்க முழுக்க இது ரிசர்ச், ஏன்னா நம்ம வளர்க்கலை, ஆனால் நம்ம பார்த்துருக்கோம், சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கோம்.
ம்.
அப்போ இதை வந்து நம்ம வந்து தெளிவாக நம்ம இதை ஆடியன்ஸுக்கு கொண்டு போனால் நம்ம அதுக்கான களத்தில் கள ஆய்வு பண்ணால் தான் அது.
ம். நம்ம இருந்தா தான், நம்ம வாழ்வியல் இருந்தா தான் அத பண்ண முடியும்.
ஆமாம்.
ம்.
ஸோ அது நம்ம பல அந்த நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே நாகர்கோவிலே இருக்கிற எல்லா பெரும்பான்மையான புறா கூட்டுக்கு போயிருப்பேன்.
அப்படியா?
அந்த மனிதர்கள்லாம் பார்த்து அவங்க, ஏன்னா கதை நம்ம அவங்கள்ட்ட பேசும்போது புதுசாக ஒன்று கிடைக்கலாம்.
ம். ம்.
ஸோ அதுக்காகவே வந்து சும்மா இருக்க டைம் எல்லாமே போய் பார்த்து அந்த லொக்கேஷன் பார்க்க போகிற மாதிரி போய் பார்த்து அவங்கள்ட்டையும் பேசிட்டு வர்றது.
ம். ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது அந்த கதைகள் நம்ம ஆரம்பத்தில் எழுத ஆரம்பிக்கும் போதே வந்து அது பெருசாகவே வந்துச்சு. ஸோ ஒன்ஸ் நாங்கள் வந்து டிசைட் பண்ணும்போது, அப்போ நாங்கள் ப்ரொடக்ஷனில் டிசைட் பண்ணும்போது இது நம்ம ஃபுல்லாக சொல்லவே முடியாது, ஃபஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்டாக சொல்லிக்கலாம்.
ம்.
ஸோ வந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் பார்ட் எடுப்போம் அப்படி, இதை வரைக்கும் இது வந்து இது வரைக்கும் நம்ம இப்படி இதை முடிச்சிக்கலாம் ஃபஸ்ட் பார்ட்.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக இது ஒன்று ரெண்டு இன்டர்வியூ சொன்னேன், சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
என்னென்னா இப்போ நம்ம கடைசியாக எடுத்தது என்னென்னா ஃபஸ்ட் பார்ட்டோட ஃபஸ்ட்டு ஹாஃப் தான்.
Okay, okay.
So first பார்ட்டுன்னு decide பண்ணு.
First பார்ட்டோட செகண்ட் ஹாஃப் தான் செகண்ட் பார்ட் வரப்போகுது.
இல்லை இல்லை இல்லை, அது அப்படி வராது.
ஆ.
ஸோ நம்ம அதை நீ ரீஒர்க் பண்ணுவோம், ரீஒர்க் பண்ணி தான் அதை பண்ணுவோம்.
ஆ. Okay, okay. ம்.
ஏன்னா வந்து நீங்கள் இதை கண்டினியூஸாக வெப் சீரிஸ் மாதிரியே இது போயிட முடியாது, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க முடியாது.
ம்.
ஸோ ஒன்ஸ் இதை ஷூட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னென்னா படம் வந்து பெருசாக வளர்ந்துச்சு. அந்த ஃபுட்டேஜஸ் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வரும்போது, ஸோ அது இது ஃபஸ்ட் பார்ட்டியே ஃபுல்லாக எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது.
ம்.
அப்புறம் மறுபடியும் ஒரு சிட்டிங்கை போட்டு டீமோட இருந்து, இல்லை இது வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தான் நம்ம இதை பண்ணவே முடியும்.
ம். ம்.
இப்படி இப்போ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்குல்ல, அது ரீசன் அதுதான்.
ம்.
ஸோ என்னன்னா வந்து ஜஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் தான் இது வந்து இன்டர்வல்.
ஓகே.
இப்போ நம்ம படம் பார்க்குறத முடிகிறது வந்து இன்டர்வல்.
ஓகே. ம்.
ஸோ அதுதான் ஓப்பனாக வந்து அது சார் அப்படி தான்.
ம்.
இது ரொம்ப லென்த்தியான ஒரு ஸ்டோரி. ஏன்னா ஒரு பெரிய ஒரு லைஃபோட ஒரு விஷயம்.
ம்.
அதனால தான் அது வந்து இவ்வளோ பெருசா அமைஞ்சது. வாழ்வியல் தான், அதனால தான்.
ம். Okay sir. நான் அந்த படம் ஆரம்பிச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கும்னு நெனைக்கிறேன். ஹீரோவோட இன்ட்ரோடக்ஷன் சீன் நடக்குது. புறா கூண்ட வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு புறாக்கு வந்து உடம்பு சரியில்லையா, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால அந்த புறா டக்குன்னு எடுத்து அவங்க அம்மாட்ட குடுத்து இத கறிக்கு போட்டுரு அப்படின்னு சொல்றாரு. 2 புறா கிட்ட குடுக்குறாரு. இப்ப ரியல் லைஃப்ல வந்து அந்த மாரி தான் நடக்குதா என்ன?
இல்ல ஆக்சுவலா என்னன்னா
ஏன்னா இப்போ வளர்த்துறவங்க வந்து இப்ப ஆசையா வளர்த்துவாங்க. அதுக்கு உயிரே குடுப்பாங்கலாம் சொல்லுவாங்க. அத கறிக்கு ஆக்குறதுக்கும் அவங்க பண்றாங்களா அந்த மாரிலாம்?
இல்ல அது என்னன்னா வந்து இது நிறைய எனக்கு இது கிரிட்டிக்கல் கேள்வி, இந்த கேள்வி கிரிட்டிசிசம் நிறைய வந்துச்சு எனக்கு.
ம்.
ஸோ என்ன அப்படின்னா, புறா வளர்க்குறாங்க இருக்குல்ல. இப்போ இது வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு பந்தயத்துக்கான இப்போ புறா வளர்க்குற ஒரு சிலர் இருக்கிறாங்க.
ம்.
அதை வந்து அன்புக்கு அது ஒரு ரிலாக்ஸேஷனாக வளர்க்குறாங்க. அவங்களாம் அதை பண்ண மாட்டாங்க, அவங்க பண்ண மாட்டாங்க. இவங்களோடது என்னன்னா, அந்த ப்ரீடு அந்த புறா நல்லா இல்லைன்னா அவங்களே அதை கழிச்சிருவாங்க.
ஓகே.
ஸோ அதை யூஸ் அவங்க அதை வச்சு அவங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது.
ம்.
ஸோ வந்து அதை அவங்களே கழிச்சிருவாங்க.
ம்.
அப்புறம் இது வந்து ரொம்ப கேஷுவலாக நடக்கும்.
ஓகே. அசால்ட்டா எடுத்து குடுத்துருவேன்.
ஒரு புறா சிக்காச்சுன்னா வந்து அதை வந்து இது பண்ணி இது பண்ணுறதுங்கிறது நம்ம ரொம்ப கேஷுவலாக நடக்கும்.
ம். ம். ஏன்னா, அவருக்கு அந்த கறி கொண்டு போய் இன்னொரு வீட்டுக்கு குடுக்க போவாரு. அவங்க மாமா வீட்டுக்கு சம்திங் போம்போது, அங்கேயே சொல்லுவாங்க. "என்னப்பா புறா கறியா?"
புறாக்கு.
அது கேட்கும்போது தெரிஞ்சுச்சு. ஓ! ஆல்ரெடி இது நெறைய டைம் நடக்குது.
ஆமா. இது வந்து அது வெளிய பார்க்கும்போது புதுசாயிடுச்சு. அப்புறம் வந்து எனக்கு இந்த ஒரு விஷயத்துல எனக்கு ஒரு உடன்பாடே கிடையாது. என்னன்னா வந்து சொல்றது அந்த ஒரு கதாபாத்திரங்களையும் இதையுமே அந்த ஒரு புனிதப்படுத்துறது.
ம்.
இப்போ இந்த இத வளர்க்குறாங்க, இது இப்படி அந்த ஒவ்வொருத்தரும் ஒரு புனிதப்படுத்துறோம்ல, புனிதப்படுத்துற கதாபாத்திரங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கிரே ஒரு அண்ட் புரோட்டகனிஸ்ட் அவன் இப்படி தான் இருக்கணும், ஆண்டகனிஸ்ட் அவன் இப்படி இருக்கணும், அந்த மாதிரியான இருக்குல்ல.
ம். ம்.
இது எல்லாமே ஒரு கொஞ்சம் அது அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு இதுவாக இருந்தால், அப்போ இது ஆனால் இவ்வளோ கிரிட்டிசிசம் வரும்னு நான் நினைக்கல.
ம். ம்.
பட் அதை வந்து யாரும் எனக்கு இது ஃபர்ஸ்ட் கிரிட்டிசிசம் வந்தது யாருன்னா, இவர் மஞ்சுமல் பாய்ஸோட டைரக்டர்.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக அவரு வந்து எங்களுக்கு நாகர்கோவிலில் அவரு ஒரு பறவைன்னு ஒரு படம் பண்ணார், ஷோபின் சாஹிர் அவர்.
ம். பரவா. ம்.
பறவை அந்த படத்துக்கு வந்து நம்ம ஊரில் நம்மக்கிட்ட தான் புறா எடுத்துட்டாங்க. ஸோ அதில் எங்களுக்கு அவர் தொடர்பு இருந்தது.
ஓகே, ஓகே.
ஸோ அதன் மூலமாக நாங்கள் அவர் போய் கொஞ்சம் படம் காமிச்சோம்.
ம். ம்.
அப்போ அவரு பர்சனல் அவரும் புறா வளர்த்துருக்காரு சின்ன வயசுலேருந்து.
ம்.
அப்போ அவரு சொன்னார், நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம் இந்த மாதிரி அப்படின்ட்டு.
ஓ! அவரே சொல்ட்டாரா?
ஆமாம், அவரும் அவரோட முதல் இது அவர் படம் பார்த்து நாங்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவரு சொன்னது, எனக்கு அந்த இது வந்து இந்த மாதிரி பண்ணுறது நாங்கள் இங்கே எனக்கு அது பண்ண மாட்டோம், பட் அங்கே கேஷுவலாக இருக்குதுன்னா, ஆமாம் சார் இங்கே இது கேஷுவலாக இருக்குது அப்படின்னு.
ம். ம். ம்.
ஸோ அது அப்படியே ஒரு உரையாடலாக போயிடுச்சு. ஆனால் இவ்வளோ அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கல.
ம். ஏன்னா, அது இப்ப எங்க படம் சென்டர்ல கதை மூவ் ஆகும்போது இருந்தா பரவால்ல. இன்ட்ரோடக்ஷன் ஷாட்லயே வந்து அது காட்டும்போது, சரி ரைட் அப்படிங்கிற மாரி தான் இருந்துச்சு நமக்கு.
எனக்கு தான் அந்த காட்சி அமைப்பு என்னன்னா, அந்த அம்மாவோட கேரக்டரைசேஷனுக்கான அம்மா அவங்க இப்போ வழக்கமாக டக்குன்னு வந்து ஒரு மீன் கறிகிற மாதிரி ஒரு புறா வரைஞ்சி இது பண்ணுற ஒரு ஒரு இது இருக்குதுல்ல.
ம். ஆ. ம்.
ஸோ அதுவும் எனக்கு ஒரு ரொம்ப அந்த கதாபாத்திரத்தோட தன்மையை காட்டுறதுக்கு எனக்கு அது தேவைப்பட்டுச்சு. அதனால நான் அதை ஆமா.
அந்த சீன் தேவைப்பட்டது.
அத இல்ல அது ஒரு இயல்பாவும் இருக்குது அப்படிங்கிறதுல நான் அத
இப்போ அது வந்து நீங்க இப்போ வளர்க்குறாங்க. புறா எல்லாம் வளர்க்குறாங்க. கேட்டா விற்கவும் செய்றாங்க. ஏதாவது ஆச்சுன்னா இந்த மாதிரி கழிச்சிருவாங்க. அவ்வளோதான்.
கழிச்சிருவாங்க அவ்வளோதான். இது ஏன்னா பந்தயம் தான் அதோட என்ன பிரச்சனைனா பிரதர், அது வந்து ஒண்ணு இருந்துச்சுன்னா அப்படியே கூட்ட காலி பண்ணிரும்.
ம். Okay, okay.
அவர் ஏன் ஒரு புறாவுக்கு தான் இது. ஆனா வந்து அதோட ஜோடியா இருந்த புறாவ மேலருந்து இறக்கி வந்து அதையும் சேர்த்து குடுப்பாரு. ஏன்னா வந்து கம்ப்ளீட்டா வந்து அது வந்து கூண்டுல இருக்க மத்த எல்லா புறாவையும் சாகடிச்சிரும்.
ம். ஆமா.
ஸோ அதனால வந்து அத அவங்க வச்சுக்க மாட்டாங்க.
சரி, சரி. சரி, ஓகே பிரதர். ஏன்னா இது பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் சரி நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தானே தோணுச்சு.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா. ஆயிருக்குது. உண்மதான்.
சரி, ஓகே. எல்லாமே புதுமுகம் வச்சு எடுக்கிறதுக்கான தைரியம் என்ன? ஏன் ஒரு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் ஏன் போடல? அதுக்கு முன் வந்தீங்களா? என்ன பிரச்சனை அதுல?
இல்ல எனக்கு வந்து அந்த கதைய நான் ரொம்ப நம்புனேன்.
ஓகே.
முழுக்க கதைய நம்புனேன். ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இருந்தது எனக்கு.
ம்.
அந்த அந்த குறும்படங்கள் ரெகுலரா எடுக்கிறதுனால. ஸோ நம்ம வந்து அப்புறம் எங்களுக்கு வந்து பட்ஜெட் கன்சர்ன்லாம் இருந்தது.
ம். ம்.
ஸோ வந்து ஒரு கேரக்டர் மட்டும் இவங்கள போய்ட்டு இப்படி போனா அது தனியா தெரியும்.
ம்.
வேணாம் எல்லாருமே வந்து நான் மோஸ்ட்லி வந்து 90% இல்ல 100% புதுதான்.
90% புதுமுகம் எல்லாருமே. 100.
1, 2 கேரக்டர்ஸ் தான் இங்க.
இப்ப சரண்யா நமக்கு தெரியும். அவங்க அந்த மாரி.
அவங்க தான். அவங்க இன்னும் 1, 2 பேர் தான் வந்து நடிச்சவங்களே.
ம்.
கேமரா அனுபவம் உள்ளதை விட அப்படிதான்.
ம்.
மீதி எல்லாருமே முழுக்க முழுக்க புதுமுகங்கள்.
புதுமுகம்.
அப்புறம் ஒரு 25% 35%லாம் என்னன்னா ஊர்ல புறா வளர்க்குறவங்க தான்.
ம்.
இப்போ அந்த படத்துல வில்லனா நடிச்சவரு, என்ன அமல் கேரக்டர் அப்பாவா நடிச்சவரு, இந்த ரெஃப்ரிங்க.
ம். ம்.
ஸோ சுத்தி
அந்த உள்ள ஒருத்தர் வீட்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவரு சொல்றீங்களா? அந்த ஹீரோடைய ஃபிரெண்டுடைய அப்பா வந்து அவர் ஒரிஜினல் கேரக்டர்.
ஆமா. ஆமா. அவர்லாம் வந்து அவர் வந்து 5 வயசுலேருந்து புறா வளர்க்குறாரு. இப்ப நீங்க ஊர்ல போனீங்கன்னா பார்க்கலாம்.
Okay, okay, okay.
அவர் ஒரு 50, 60 வயசு ஆகுது அவருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அதுதான் அவரோட லைஃபே அதுதான்.
ம்.
அதுல பந்தயம் விடுவாரு. பந்தயம் விட்டாருன்னா வந்து அடுத்த வருஷத்துக்கு கொஞ்சம் ப்ரீட் எடுப்பாங்க. அதுல இவர் புறா டைம் ஆச்சுன்னா, டைம் வச்சுதுன்னா அதுலேருந்து கொஞ்சம் புறா விப்பாங்க.
ம். ம்.
ஸோ எடுத்து விப்பாங்க. அதுக்கு காசு வரும். அவரோட லைஃபே வந்து கிட்டத்தட்ட அவரோட வாழ்க்கையே அந்த இதுல தான் போயிருக்கு. ஸோ அவருன்னு இல்ல.
ம்.
அந்த ஒரு அங்கே பெரும்பாலும் வளர்க்குறவங்க லைஃப் வந்து யங் ஸ்டேஜ்லேருந்து இப்படி தான் போகுது.
ம். ஓகே. இப்போ manjummel boys இயக்குனர் சோபின் ஷாபி, ஓகே, ப்ரொடியூசர் பத்தி சொல்லியிருந்தீங்க.
சோபின் சாஹிர் ஆக்டர், ப்ரொடியூசர், ஆக்டர்.
பட் இப்போ manjummel boys வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய அலைன்னு தான் சொல்லணும். 2 வாரமா வந்து சூப்பரா போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இந்த படத்தினால நம்ம படத்துக்கு வந்து ஒரு சின்ன பாதிப்பு இருக்கு, தமிழ் சினிமாவுக்கு ஒரு சின்ன பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். இதனால பாதிப்பு இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா?
இல்ல என்னன்னா, நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு படத்த வந்து ஒரு ஊர் படத்த தமிழ் படத்த ஒண்ணு, கேரளா படத்த ஒண்ணு நம்ம இந்த ஊர்ல ரிலீஸ் பண்றதோ, இப்போ தமிழ் படத்த அங்க கேரளால ரிலீஸ் பண்றதோ, இது வந்து அது மாரி எந்த ஊர் படத்த ரிலீஸ் பண்றதும் யூசுவலா நடக்கிற ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான்.
ம். ம். இயல்பு தான் போய்கிட்டு இருக்கு. ம். ம்.
இப்போ வந்து இப்போ ஒரு பெரிய படம், இப்போ நமக்கே பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜமௌலி சார் ஒரு படம் பண்றாருன்னா நம்ம ப்ரிப்பேரா இருப்போம்.
ம்.
இப்போ நாங்களே ரொம்ப ப்ரிப்பேரா இருந்தோம். என்னன்னா வந்து டிசம்பர்ல வந்து பண்ணலாம்னு ஃபர்ஸ்ட்டு பிளான் பண்ணோம்.
ம்.
டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா, இவரு நம்ம கேஜிஎஃப் டைரக்டரோட சலார் வந்தது.
சலார்.
அப்போ என்னன்னா, இல்ல நமக்கு அந்த படத்தோட இது தெரியும்.
ம். ம். ம்.
தெரியும். ஏன்னா நம்ம அது ஒரு கல்ச்சர், ஒரு மிக்ஸ்டாக தான் இருக்குது. எல்லாருமே ஒவ்வொரு மற்ற படங்களை இப்போ பேன் இந்தியன் ரேஸ் ஓடிட்டு இருக்குங்கிறனால பண்ணிட்டு இருக்கிறோம். பட் இது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து அன்எக்ஸ்பெக்டடு ஒரு விஷயம். ஸோ நான் எங்களுக்கு சின்ன படத்துக்கான இருக்கிற டைமே பிப்ரவரி தான். பொங்கல் முடிஞ்சு அடுத்து வந்து ஏப்ரல், அந்த மார்ச் எண்டு ஏப்ரல்.
அந்த டைம்.
ஏன்னா அதுக்கப்புறம் எக்ஸாம் ரிசல்ட்லாம் முடிஞ்ச பிறகு தான் பெரிய படம் வரும்.
ஆமா.
ஸோ எங்களுக்கு இருக்கிற அப்போ தான்.
சம்மர் டைம் நிறைய படங்கள்.
அப்போ எங்களுக்கு இருக்க டைம் இதுதான். ஃபஸ்ட்டு சின்ன படங்கள் நம்ம படங்களுக்கு இருக்கிறது தான். ஸோ இதுக்காக நாங்கள் பார்த்து என்னென்ன படம் வருது, வேறு ஏதாவது வருது, அது அவ்வளோ கால்குலேட் பண்ணி ஸோ அப்படி தான் நம்ம பண்ணோம். ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வேவாக வந்து, ஏன்னா இது அவங்களுக்கே தெரியாது. manjummel boys எடுத்த சோபின் சாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது வந்து இது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு.
ஆமா. ம்.
பட் கேரளாவில் அந்த ஃபீவர் முதல்ல இருந்தது. ஸோ நாங்கள் போகிறோம் இல்லையா, நாங்கள் வந்து மஞ்சுமல், ஆக்சுவலாக manjummel boys வந்து பிப்ரவரி 2 தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பிளான்.
ம். ம்.
பைரியும் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பிளான் பிப்ரவரி 2.
ஓகே.
ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த கேரளாலையும் வந்து இந்த பிஜிஎன் ரேஸ் பயங்கர ஃபேமஸாக உண்டு. ஸோ அப்போ எங்களுக்கு என்னென்னா, இதை நம்ம படத்தில் ஒருத்தங்க வந்து மலையாள ரைட்ஸ் வாங்கியிருந்தாங்க.
ம். ஓகே.
ஸோ அங்கே ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவரை பார்த்து அவரோட பேனரில் பண்ணலாம் அப்படின்னா அவருக்கு ஒரு ஆசை. ஸோ அவங்களுக்கு பழக்கம் இருந்தனால வேறு நம்ம படத்தில் பண்ணையாரா பண்ணியிருந்தார்ல அவர் தான்.
ம். ம். ம்.
ஸோ அப்போ வந்து நாங்கள் அதுக்கு தான் அவரை பார்க்க போனோம். ஸோ பார்க்க போயிட்டு அவர் படம் பார்க்கும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களோட படமும் இந்த மாதிரி 2ஆம் தேதி வருது manjummel boys அப்படின்னு.
ம்.
அப்போ நாங்கள் போகும்போது அவரை பார்க்க போகும்போது அங்கே எங்கள் தனியான இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, manjummel boys பெரிய ஹிட்டு, பெரிய ஹிட்டு படம் அப்படின்ட்டு.
ம். ம். ஆ.
அப்போ நாங்கள் நினைக்கிறோம் வந்து என்னென்னா, படம் எல்லாருக்குமே அந்த அவங்க வந்து அந்த டீம் உள்ள ஆட்கள் கூட கிடையாது.
ம். ம்.
எங்கள் இப்போ நம்ம அண்ணனுக்கு அங்கே இருக்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு அவங்க.
ம்.
ஸோ அப்போ எங்களுக்கு அதோட இதை பற்றி தெரியல.
ம்.
ஸோ ஓகே, அவங்க எல்லாருக்குமே அந்த டீமு அவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு.
ம்.
ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம வந்து படம் போக ஆரம்பிக்கும் போது தான் எங்களுக்கும் அந்த விஷயம் செய்தி கிடைக்குது. என்னென்னா, அது வந்து கேரளா கொச்சியில் வந்து மஞ்சுமன்கிற ஒரு ஊரில் நடந்த உண்மை கதை. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரொமோஷன் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லரும் போஸ்டரும் தான் அவங்களோட ஸ்டைலு.
ம். ம்.
ஸோ என்னென்னா, manjummel boys வந்து அந்த ஊரில் இப்போ நம்ம ஊரில் எப்படி ஒரு குழந்தை வந்து ஆழ்துணை குளத்தில் விழுந்து இங்கே ஒரு மரணம் அடைஞ்ச ஒரு விஷயம் நமக்கு தமிழ் ஒரு 3 நாள் செய்தி எல்லா தொலைக்காட்சியிலையுமே வந்து ஒரு பெரிய விவாதமாக இருந்ததோ, அதே மாதிரியே வந்து manjummel boys அங்கே ஒரு பெரிய ஒரு சர்டன் பீரியடுக்கு முன்னாடி ஒரு பெரிய நியூஸ் அது.
ம். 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 எஸ்.
ஸோ manjummel boys இவர் ஷோபின் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அங்கே வந்து அது ஒரு ஃபயராக பற்றிக்கிச்சு, இது படம் பெரிய எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க.
ம். ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாங்க எல்லாரும். ம்.
ஸோ அப்புறம் வந்து ஏன்னா சோபின் சாஹிர் சார் வந்து அங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு நடிகர்.
ம்.
ஸோ வந்து அவருக்கு ஒரு ரசிகர் படம், அவரோட படங்கள் எல்லாமே நிறைய பயங்கரமான நல்ல படங்கள்லாம் இருக்குது.
ம்.
ஸோ அந்த அங்கே முக்கியமான நடிகர்னால அங்கே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஈஸியாகவே கிரியேட் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே படம் 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி நம்ம ப்ரெஸ் ஷோ எல்லாம் போட்டோம்.
ம். ம்.
நம்ம ப்ரெஷ் ஷோ போட்டாலும் நம்ம படத்தோட ரிவ்யூ வந்து ஃபிலிமி கிராஃப்டி அருண்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து நம்ம படத்துக்கு ரிவ்யூ போடுறாங்க. படம் அவரோட ரிவ்யூஸ்ல எப்பவுமே நல்ல ரொம்ப நல்ல படம்னா இதாண்டா படம் மிஸ் பண்ணாம பாருங்க அப்படின்ட்டு இதை தம்ப்நெயிலே கொடுப்பார்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு தம்ப்நெயில் கொடுத்து நம்ம படத்தை பற்றி ரொம்ப பாசிட்டிவாக சொல்லி ரிவ்யூ போட்டிருக்கிறாரு.
ம்.
கீழே பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட்ஸு, அங்கே February 22 படம் ரிலீஸ் manjummel boys.
ஆ. ம்.
நமக்கு February 22 அவர் இது யூடியூப்ல ரிவ்யூ போடுறாரு, manjummel boys ரொம்ப நல்லா இருக்கு ரிவ்யூ போடுங்க அப்படின்ட்டு.
ம். ஆ.
என்னன்னா இங்கே இருக்கிற மலையாளிஸ் வந்து என்னன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த ஃபயர் அந்த ஒரு இது இருந்தனால அங்கே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டே பயங்கரமாக பற்றிக்கிச்சு.
ம். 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 ஓகே.
கேரளாவில் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டே பார்த்துச்சு. ஏன்னா அப்போ கேரளாவில் நம்ம அண்ணா இருந்தாங்க, அவங்க சொன்னாங்க இங்கே வந்து manjummel boys பெரிய ஹிட்டு, ஃபர்ஸ்ட்டு ஷோலேயே டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அது அப்படியே இமீடியட்டாக இங்கே வரும். இங்கே இருக்கிற ஆட்கள்லாம் manjummel boys manjummel பாய்ஸ்ன்னு இது பண்ணுறது இங்கே இருக்கிற மலையாளிஸ். ஸோ அதை அப்படியே தமிழ்நாட்டுக்கு இங்கே வந்து பார்க்க போனவங்களுக்கு குணா படமும் அந்த இதுவும் கனெக்ட் ஆக, ஒரு ராஜமௌலி சார் படம் வெளியூர்லேருந்து இங்கே வந்தால் எப்படி, இல்லை தமிழில் நம்ம விஜய் சார் படத்துக்கு ரிலீஸ் பண்ணால் எப்படி ஒரு ஓப்பனிங் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெரிய பேரலை ஒன்று நிகழப்போக வந்து நமக்கு எதுவுமே பண்ண முடியல.
ம். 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 ம்.
ஸோ நடுவில் சிக்கின மாதிரி நம்மளது இந்த இதில் வந்து நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக மாட்டிக்கிட்டோம்.
ம். கொஞ்சம்
இதுதான் உண்மையான ஒரு விஷயம்.
ஓகே சார். அது ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் இது சொல்லாம தெரியல. நான் சொல்றேன். என்னன்னா, நெறைய சின்ன படங்கள் உங்க பட்ஜெட்ல நீங்க இத எடுத்திருக்க பட்ஜெட்ல நெறைய சின்ன படங்கள் வந்துகிட்டு இருக்கு. அந்த எல்லா படங்களுமே நம்ம திரையரங்கு போய் பார்க்குறோம். புக் பண்ணி போய் பார்க்கும்போது, ஆள் கம்மியா இருக்காங்கன்னு சொல்லி கேன்சல் பண்றாங்க. சமீபமா நெறைய படத்துக்கு நடந்துட்டு இருக்கு. கண்ணகின்னு ஒரு படம் வந்து டிசம்பர்ல வந்துச்சு. அந்த படத்துக்கு பண்ணாங்க. இப்போ பைரிக்கும் பண்றாங்க. இது என்ன காரணம்னு நினைக்கிறேன்? நம்ம போற ரசிகர்களா போகும்போது நமக்கு ஒரு டிசப்பாயின்ட்மென்ட் தான். இங்க யாராவது செலிபிரிட்டிஸ் வந்தாலுமே அவங்களுக்கு அந்த இதுதானே ஆகும். ஏன் அந்த திரையரங்கு கூட என்னதான் அவங்களுக்கு பிரச்சனை?
இல்லை இது அதுதான் உங்களுக்கு இதோட இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்னா கொஞ்சம் முன்னாடி இருந்தே பேசணும்.
ம்.
ஏன்னா இது இன்னைக்கு நேற்று உள்ள பிரச்சனை இல்லை.
கதை இல்ல. ம். ம்.
ஸோ இப்போ என்னென்னா முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே விஷயம் ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா இப்போ அது எங்கேருந்து வரலாறு சொல்லணும்னா எனக்கு வந்து டி ராஜேந்தர் சாரோட மொதல் படத்துலேருந்தே சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அது ஒரு 2-3 வாரம் ஓடிச்சு. அப்புறம் நமக்கு இப்போ நம்ம மாதிரி ஆட்களுக்கு வந்து சேது படம் அதை சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ இப்போது அந்த இது படம் நின்று ஓடுற அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் ஒரு மொத்தமாக எல்லா தேட்டர்லேயும் ஒரு ரிலீஸ் பண்ணுற ஒரு கல்ச்சர் வந்து ரொம்ப கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சது.
ம். ம்.
முன்னாடிலாம் டிக்கெட் ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் என் ஊரில் சொந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் டிக்கெட் ரேட்ஸ் எப்படின்னா 2008 வரைக்கும் 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா அதிகபட்ச டிக்கெட் ரேட்டு.
ம். நான் அந்த ரேட்டு பார்த்துருக்கேன். ரூ. 15 அதிகபட்சம் இருக்கும்.
ஆமாம், அதிகபட்ச டிக்கெட் ரேட்டே 20 ரூபா, 25 ரூபா, 25 ரூபா இந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். Balcony ticket.
அவ்வளோதான் பால்கனி டிக்கெட்டே 25 ரூபா.
ம்.
அப்போ என்னன்னா அப்போ முன்னாடி சினிமா பார்க்க போன ஒரு ஜனம் இருக்குது இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியான ஒரு சாதா வேலை பார்க்குறவங்க குடும்பத்தோட எல்லாருமே போய் வந்து படத்தை ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 2 படம் கூட அவங்க போய் குடும்பமாக ஸோ போய் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். சாமானியன் எல்லாரும் போவாங்க. ம். ம்.
ஸோ அப்படி ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் இருந்து பாருங்களேன்.
ம்.
ஸோ படம் பேசப்போ அதுக்கப்புறம் படமும் நிற்கும்.
ம்.
அது இது வந்து ஒரு ரொம்ப வருஷமாவே மொத்தமாக ஒரு ரிலீஸ் குமிச்சு எல்லா தேட்டரும் ரிலீஸ் பண்ணுறது. ப்ளஸ் வந்து அந்த டிக்கெட்டோட ரேட்டு, சிங்கிள் ஸ்க்ரீனோட இழப்பு, கம்ப்ளீட்டா அதோட இது மாறி இதானதுன்ட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 15 வருஷம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு எலைட்டான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவே தான் இருக்குது.
ம். எலைட் ஆடியன்ஸ்க்கு மட்டும் தான்.
அவங்களுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. எங்களை மாதிரியே வந்து முன்ன இந்த துறையை நம்பி வெளியே இருக்கிற இளைஞர்கள்,
ம்.
பல வருஷமா காத்திருந்த இளைஞர்களுக்கு இல்லை, இப்போ புதுசாக வர்றவங்களுக்குன்னு இந்த துறை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு சில படங்களை மட்டுமே சொல்லி அதை காரணம் காட்டி இந்த இவர் வரலையா அவர் வரலையா, ஒரு 1-2 பேர் இங்கே இருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய கூட்டம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அந்த பெருங்கூட்டத்தை தவிர்த்துட்டு வெறுமனே 1-2 பேரை காரணம் காமிச்சு அதுவும் அந்த படம் ஜெயிச்சுதே, இந்த படம் வரலையா, ஸோ அப்படின்ட்டு ஏதோ 1-2 காரணத்தை மட்டுமே காமிச்சு வந்து அதை ஒரு எல்லாரும் அமைதியாக இருக்கிற ஒரு சூழல் இருக்குது இல்லையா?
ம். ம்.
ஸோ வந்து இன்னைக்கு அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ இது அவங்க எல்லாருமே நினச்சதான் என்னன்னா, இந்த இளைஞர்கள் புதுசாக இருக்கவங்களும் ஒரு நாள் உள்ளே வரணும்.
ம்.
ஒரு பெரிய நம்ம கூட்ட தொழிலாளர்கள் இங்கே வேலை செய்கிறாங்க. ஸோ வந்து எல்லாருமே வந்து இப்போ எங்கள் படத்தோட ப்ரொடியூசர் வந்திருக்காரு, இந்த படத்தோட பட்ஜெட் ரிட்டைன் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் படம் பண்ண போகிறது கிடையாது.
ம். ம்.
ஸோ ஓகேங்களா, இப்போ வந்து ஆச்சுன்னா அவர் உடனே படம் பண்ண போகிறாரு.
ம்.
ஸோ நாங்கள் ஒரு குவாலிட்டியான படம் பண்ணியிருக்கோம், நல்ல படம் பண்ணியிருக்கோங்கிறது படம் பார்த்து எல்லாருமே சொல்கிறாங்க.
ம். ம்.
படம் பார்க்காம மேம்போக்கா வந்து நீ நல்ல படம் எடுத்து, இப்போ நாங்கள் ஒரு கடந்தியா ஒரு பேட்டியில் நான் ஒன்று குறிப்பிட்டிருந்தேன், நாங்கள் வந்து இந்த படம் தேட்டர் கிடைக்கல, கீழே கமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம யங்ஸ்டர்ஸ் என்னன்னா வந்து நீ நல்லா படம் எடுத்தியா, நீ நல்லா படம் எடுத்திருந்தா நீ யாரும் படம் பார்த்துட்டு சொன்னால் சொல்லுங்கள், மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறேன்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அது இல்லாமல் வந்து நீ நல்ல படம் எடுத்தால் அது ஓடி இருக்க போகுது. ஸோ அப்படி ஒரு, ஏன்னா அந்த ஒரு மேம்போக்கான இது இருக்குது இல்லை. ஸோ இப்போ இதை விட சரி இதெல்லாம் நம்ம பேச போகிற விஷயம் இல்லை, ஏன்னா என்னைக்கு ஒரு படத்தோட வெற்றி மக்கள் கையில் தான் இருக்குது.
ம். ம்.
பட் இந்த மேலே வளர்ந்தவங்க உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க, இப்போ இதே ஊரில் தான் இப்போ செகண்ட் ரீ ரிலீஸ் படங்கள் வருது.
ம்.
டிக்கெட் ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா 80 ரூபா 50 ரூபா அப்படி வச்சுக்கிறாங்க.
ம். 60, 70 இந்த ரேட்ல வருது.
படம் வந்து க்ரௌட் வந்துடுது. ஸோ நான்லாம் என்ன எதிர்பார்க்குறேன், கோரிக்கையாக வைக்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன படங்கள் வருதா, இப்போ எல்லாருக்குமே ஒரே ஜிஎஸ்டி தான் இருக்குது.
ம். ம். ஆமா.
எங்களுக்கான அந்த சின்ன பட்ஜெட் புது அறிமுக சின்ன பட்ஜெட் படங்களுக்கு அது குறைக்கலாம், அதுக்கான விஷயங்களை பேசலாம், அதை குறைக்கலாம்.
ம். ம்.
இல்லை வந்து டிக்கெட் ரேட்டை அப்படியே ஆஃபாக பண்ணலாம். இப்போ வந்து
இல்ல சார். இப்போ ஒரு 70, 80 போட்டோம்னா ஆடியன்ஸ் வருவாங்க. ஃபுல் ஆஃப் ஆவாங்க.
அதுதான் அவங்க உள்ளே வர போகிறாங்க. வந்து நீங்கள் 190 150 150 ரேட்டு வைக்க 165 ரூபா அந்த ரேட்டு கூட இல்லாமல் ஒரு 50 ரூபா இல்லை வந்து 80 ரூபான்னு இப்போ ரீ ரிலீஸ் படங்கள் இல்லாமல் 50 ரூபா 80 ரூபா இதுதான் டிக்கெட் ரேட்டாக இருக்குது.
ம்.
இல்லை 70 ரூபா.
இது இன்னொன்னு இருக்கு சார். நம்ம இப்போ 120 வரைக்கும் இந்த டிக்கெட் வித்துட்டு இருந்தாங்க. ஒரு 4 வருஷம் முன்னாடி ரூ. 120க்கு வித்தாங்க. அது வரைக்குமே மக்கள் வந்துட்டு தான் இருந்தாங்க. ரூ. 120க்கும் வந்து பார்த்தாங்க. இப்போ என்னன்னா 190 ஆயிருச்சு. இது என்னன்னா ஒரு படத்துக்குள்ள போனாலும் ரூ. 300 கிட்ட செலவு ஒருத்தர் போனாலே.
இல்லை அதுதான், அது என்னன்னா அதை வந்து அவங்க பெரிய படங்களுக்கு அதை செலவு பண்ணுறதுக்கு அதை சந்தோஷமாக பண்ணி அதை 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 அந்த இடத்துல அனுபவிக்கிறவங்க அதை ஏற்றுக்கிறாங்க.
ம். ஆ.
அவங்க எல்லாருமே தான் மொத்தமாக இந்த இண்டஸ்ட்ரி இதை நம்பி இருக்கிற எல்லாருக்காக அவங்க தான் பேசவே செய்யணும். ஏன்னா எல்லாமே இங்கே நமக்கு யூனியன்ஸ் தான்.
ம்.
ஸோ அவங்க வந்து பேசுகிறத தான் வந்து மாற்றங்கள் நிகழும்.
ம்.
நம்ம வந்து முன்னே முதல் படத்தை எடுத்துட்டு நம்ம நான்லாம் இதை முன்னாடி இருந்தே எப்போவுமே பேச சொல்லிட்டு இருப்பேன்.
ம்.
ஸோ வந்து என்னன்னா, அந்த ஒரு மொத்தமாக அதில் இருக்கிறவங்க பேசினா தான் இதோட டிக்கெட் ரேட்ஸ், இது இந்த மாதிரி விஷயங்கள், ஜிஎஸ்டி குறைக்கலாம். ஸோ அப்போ என்னன்னா, அந்த ஒரு ஃபுல் ஒரு ஆடியன்ஸ் உள்ள வரதான் செய்வாங்க நிச்சயமாக.
ம்.
ஸோ அதுக்கான விஷயங்கள் நிகழும்போது அது நடக்கும்.
ம்.
அது எல்லாருமே ஒருத்தர் மட்டும் நினச்சா முடியாது. இல்லை, எல்லாரும் பேசும்போது நம்ம மக்கள் சைட்லேருந்து அந்த வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுதான் அதோட.
பைரி படத்தை தாண்டி நம்மளுடைய வாழ்க்கை ஒரு 16 வருஷம் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து வெயிட் பண்ணி வேலை செஞ்சு ஒரு 16 வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணும்போது அந்த 16 வருஷம் வெயிட்டிங் அது எவ்வளோ கொடுமையானது.
இல்லை, அதுதான் வந்து ஸோ
ஏன்னா நமக்கு இப்போ கிடைக்குமா கிடைக்காதானே ஒரு இதில் இருப்போம்ல அந்த ஸ்டேஜ்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் இப்போ வரைக்கும் நான் ஃபீல் பண்ணுறது அதுதான்.
ம்.
இது நமக்கு வந்து இந்த காத்திருப்பு காலம் இருக்குது இல்லையா?
ம்.
நீங்கள் ஒரு 3 படம் வேலை செஞ்சு, நீங்கள் அந்த படத்தை நீங்கள் டெக்னிக்கலாக தொழில் கற்றுக்கிறது ஒரு 3 படம் வேலை செஞ்சீங்கனாலே, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜிக்கு நீங்கள் வந்து ஒரு படம் வேலை செஞ்சீங்கனாலே போதுங்கிற ஒரு விஷயம் தான்.
ம்.
பட் என்னன்னா, அந்த நுட்பங்களை கற்றுக்கலாம்.
ம்.
நீங்கள் ஒரு சில வருஷங்கள் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும்போது என்னன்னா, வாழ்வியல் அனுபவம்னு இருக்குதுல்ல.
ம். ம்.
சினிமாவுக்கு வந்து மற்ற எந்த விளையாட்டு மாதிரி இப்போ நீங்கள் ஒரு கிரிக்கெட்டு இதுக்கு எல்லாமே அதுக்கு வந்து உங்களுக்கு லைஃப் வாழ்வியல் அனுபவம் தேவைப்படாது.
ஆமா.
ஆனால் சினிமாவுக்கு வந்து ஆமா, அந்த டெக்னிக்கல் தெரிஞ்சால் போதும்.
விளையாட்டு தெரிஞ்சா போதும். ம்.
சினிமாவுக்கு அப்படி இல்லை. நீங்கள் எது சமூகம் தெரியணும், சுற்றி எல்லாமே உங்களுக்கு அந்த வாழ்வியல் தெரிஞ்சால் தான் எதை பண்ணணும், எதை பேசணும்.
ஆமா.
எடுக்கிறது மேட்டர் இல்லை. 2.5 மணி நேரம் ஃபுட்டேஜ் யார் வேணாலும் நீங்கள் எடுத்துடலாம்.
கரெக்டு.
ஒரு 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 வாரம் நீங்கள் கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா
வெற்றி சார் கூட சொல்லியிருக்காரு, மேக்கிங் வந்து இப்ப எல்லாருமே பண்ணுவாங்க, கதை என்ன எடுக்கிறாங்க அப்படிங்கறதா முக்கியம்.
எதை கண்டிப்பாக அதுதான் முக்கியமான விஷயம்.
கரெக்டு.
ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு டைம் எடுத்து அவங்க இது அவ்வளோதான் தேவை தவிர, ஆனால் இங்கே நீங்கள் அந்த இதை வாய்ப்புகளை எட்டி பிடிக்கிறது நீங்கள் ஒரு ஒரு காலகட்டம் இருக்குல்ல, அந்த காத்திருப்பு இருக்குல்ல, அதுதான் நம்ம எல்லாத்தையுமே இழக்க வேண்டிய ஒரு சூழலே வரும்.
ம். ம். ம்.
ஸோ என்னன்னா, இப்போது நீங்கள் பர்சனலாக உங்களுக்கு வந்து நீங்கள் 35 வயசு ஆயிடுச்சு, நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு ஏஜில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
நம்ம கூட இருக்கிற எல்லாருக்குமே, எல்லாம் நம்ம கூட படித்தவன், நம்ம ஊரில் நம்ம கூட எல்லாருமே பொருளாதாரத்தில் பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய ஒரு பாய்ச்சல் நிகழ்த்தி, கரெக்டாக சொன்னீங்க, செட்டில்டு லைஃப்பில் இருப்பாங்க.
ஆமா, செட்டில் ஆயிருப்பாங்கல்ல. ம்.
ஸோ நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்து அது இல்லை, அந்த இடத்துக்கு போகாததை தாண்டி நம்ம நம்ம ட்ரீமான ஒரு விஷயத்தை தேடி ஓடினா சந்தோஷமாக தான், நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம்.
ம்.
ஆனால் என்ன அப்படின்னா வந்து சந்தோஷமான நம்ம எண்ணங்களில் சந்தோஷமாக அதில் ஓடுமே தவிர்த்து ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பிரச்சனைகள் வரும்போது அதோட அதை தாங்கிறதுக்கான அதை தாங்கிறத அதை தாங்கி பிடிச்சிட்டு ஓடுறத கனவை நம்ம ஓரட்டுன்னு இருக்குது இல்லையா?
ம்.
ஸோ இது வந்து நிச்சயமாக அது எல்லாருக்குமே அது நீங்கள் இண்டஸ்ட்ரியோட மாற்றம், அதான் வந்து மாற்றம் எல்லாருமே ஒரு உதவணும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குரு, ஒரு ஜெயிச்சவங்க ஒரு கதையை கேட்குறாங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுறது, இப்படியான அடுத்தடுத்து அந்த ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இப்படி வரும்போது இந்த காத்திருப்புகள் வந்து ஒவ்வொருத்தரும்.
ம். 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 ம்.
இப்போ நான் வந்திருக்கிறேன், இப்போ என் அசிஸ்டன்ட் இருக்கிறான்னா, ஸோ அவன் கதை இருக்கு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பிச் பண்ணுறது, அப்படி உதவி செய்கிறது, அந்த ஒரு இந்த மாதிரியான ஒரு முன்னாடி இருக்கிறவங்க கை தூக்கி விடுற வயசுல இது ஒரு அது நடந்துன்னா அது இன்னும் கொஞ்சம் எளிதாக இருக்கும் பின்னாடி நம்ம வர்றோம் நமக்கு.
ம். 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 ம்.
ஸோ இல்லாத இது எல்லாருமே இதை அனுபவிச்சு தான் இருக்காங்க. நம்மனு இல்லை, இன்னைக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்ல இருக்கிற எல்லாருமே ஒரு படத்துக்கு அந்த ஒரு பெர்சனல் லைஃபோட இழப்பு அவங்களுக்கு வந்து அது பெருசாவே தான் இருக்கும் எல்லாருக்குமே.
ம். ம்.
ஏன்னா அந்த பொருளாதாரத்தில நீங்க ஒரு ஒரு காலேஜ் முடிச்சு நீங்க வீட்டு வேலைக்கு போகலனாலும் வீட்ல கேட்பாங்க.
ம்.
என்ன வீட்லயே இருக்க, வேலைக்கு ஒண்ணும் போகலையா அப்படிங்கிறது இருக்கும். நீங்க இத்தன வருஷமா நீங்க இன்கம் குடுக்காம நீங்க இந்த மாரி ஒரு ஒரு இதுல இருந்தீங்கன்னா, ஸோ அதோட ஒரு இது இருக்குதுல்ல.
ம். ம். கரெக்ட்டு.
அது இது ஒரு இந்த கலைத்துறை நம்ம அத நேசிக்கிறோம். பட் அதோட ஒரு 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 இது பேக் ஃபயர் ஒரு விஷயமா இது இருக்குது. அது மாறணுங்கிறது அதுதான். மாறணும் நிச்சயமா. அந்த பாதிப்பு பெருசு தான். ரொம்ப பெருசு எல்லாருக்குமே. அவங்க பெர்சனல் லைஃப் பெர்சனல் இப்ப முக்கியமா எல்லாரோட பெர்சனல் லைஃப்பும் பெருசா பாதிக்கப்படும்.
ம். ம்.
இதுக்குள்ள நீங்க இந்த மாரி ஓடும்போது அது.
இப்போ ஹேப்பியா வீட்ல உங்க கூட இருக்கவங்க எல்லாரும் ஹேப்பியா?
இல்ல நிச்சயமா. படம் வந்து இன்னைக்கு இப்போ நம்ம படம் இன்னைக்கு வரைக்குமே வந்து கிரிட்டிக்கலி ரிவ்யூ
ம்.
பத்திரிகையாளர்கள், விமர்சகர்களால பெரிதும் பாராட்டப்படுது. பார்த்தவங்களால கொண்டாடப்படுது. ஸோ சேம் விஷயம் வந்து இன்னும் பப்ளிக்க வந்து பொதுமக்கள வெகுவா அது சென்றடையல.
ம்.
ஸோ அதோட அது அவங்க வரவேற்பு இன்னும் குடுத்தாங்க அப்படின்னா, அது இன்னும் வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ம்.
இல்லன்னா, இனி அது எல்லாருமே ஓடிடிக்கு எதிர்பார்க்கிறாங்களா அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
ஓடிடில பார்த்துக்கலாம். ஓகே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க லிஸ்ட்ல வச்சுக்குவாங்க.
ம்.
பைரின்னு ஒரு படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓடிடில வந்தோனே பார்த்துடலாம்.
ம். ஆமா. இப்ப அந்த நோட்டிஃபிகேஷன் அத சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஆமா.
ம்.
ஸோ அந்த ஒரு இதுல எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதுதான் இந்த தயாரிப்பாளரோட ஒரு அவங்களோட ஒரு இது இருக்குதுல்ல. ஸோ அந்த படம் நல்லா இருக்குது.
ம்.
நமக்கு ஒரு இந்த மாரி கிரிட்டிக்ஸ்ல நம்ம சாட்டிஸ்ஃபை ஆயிடலாம்.
ம்.
அவங்களுக்கான ஒரு விஷயம் இது பிற்பாடு நடந்தா இன்னும் நம்ம மகிழ்ச்சியா, திருப்தியா இருப்போம்.
So okay sir. But யாருமே ஓடிடிக்கு வெயிட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா திரையரங்கு போய் படத்த வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
நீங்க சொன்ன மாரி தான். டிஆர் ராஜேந்தர் சார் படமாகட்டும், சேது படமாகட்டும், எல்லாமே 1 வீக் வந்து கொஞ்சம் ஒரு மாரி போன படம் தான். அதுக்கப்புறம் பிக்கப் ஆகி பீக்ல போச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா பைரி அந்த அளவுக்கு போகணும்னு வாழ்த்துக்கிறோம் சார்.
கண்டிப்பா.
அடுத்தடுத்த பாகங்களுக்கும் வெயிட் பண்றோம். அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கும் வெயிட் பண்றோம் சார்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
நன்றி.
நேர்காணலுக்கு நன்றி.
கண்டிப்பா.
Thank you sir. Thank you so much.